வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to South Indian lifestyle. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூண்டு சட்னி. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கடாயி வச்சுட்டு அது காஞ்சோனையும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோனையும் நான் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே ஆறு வரமிளகா போட்டிருக்கேன். இது உங்களுக்கு நல்லா காரமாக இருக்கும், அதனால் போட்டிருக்கேன். அடுத்து முப்பது பல் வந்து பூண்டு போட்டுக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி, கொஞ்சம் பெருங்காயத்தூள். இது நல்லா வணங்கிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஆறிச்சு, மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா அரைச்சாச்சு, ஜாருக்கு மாற்றிக்கலாம். பவுல் எடுத்து ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இதுக்கு தாளிப்பு பண்ணிக்கலாம். அதே கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சனையும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே உளுந்து பருப்பு போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை. எஸ், கருவேப்பிலை வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பு எடுத்து சட்னியில் போட்டுக்கலாம். டேஸ்டான பூண்டு சட்னி ரெடி. இதை பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்லாம். இது பார்த்திங்கன்னா பூண்டு வந்து நம்மளோட தேவையில்லாத கொழுப்பை கரைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அதே மாதிரி இது ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு நாலே இன்க்ரீடியன்ஸ் வச்சு சீக்கிரம் செஞ்சிடலாம். ஓகே, இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.